வணக்கம், Galaxy export zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல மிளகு ஏற்றுமதி பற்றி சில தகவல்கள் நம்ம பார்க்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய Galaxy export zone YouTube channel இருக்கு, போய் பாருங்க. நிறைய தகவல்கள் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த pepper எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவில் இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தான் மிளகு உற்பத்தி அதிகமாக இருக்கு. இங்கிருந்து பல நாடுகளுக்கு நம்ம export பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்தியாவிலிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பலாம் அப்படின்னா U S A, U K, Netherlands, U A E, Germany, Italy, Japan, Sweden, Australia அந்த நாடுகள் நம்ம நாட்டில் இருக்கிற பெப்பரை வந்து அதிகமாக import பண்ணுறாங்க. எதற்காக வாங்குறாங்க அப்படின்னா ayurvedic industry, pharmaceutical industry, pepper oil industry, அப்புறம் வந்து பெப்பர்லேருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கான இண்டஸ்ட்ரீஸுக்கும் நம்மளிருந்து பெப்பர்ஸ் அதிகமாக வாங்குறாங்க. நீங்கள் இதற்கான முயற்சிகள் எடுக்கிறதா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.